Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னை நுங்கம்பாக்கத்தில் இருக்கிற வள்ளுவர் கோட்டம் தாங்க. வள்ளுவர் கோட்டம் புனரமைக்கப்பட்டு அற்புதமாக இங்கே உங்களுக்கு மக்களுக்காக கொடுத்துருக்காங்க. இந்த வீடியோவில் இந்த வள்ளுவர் கோட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நான் வந்து இந்த வள்ளுவர் கோட்டம் பார்க்குறேங்க. ஓகே வியூவர்ஸ், இங்கே உங்களுக்கு பேஸ்மெண்ட்டில் பார்க்கிங் கொடுத்துருக்குறாங்க. இப்போ நம்ம பைக்கை பார்க் பண்ணிவிட்டு ஃபர்ஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கலாம் வாங்க. பார்க்கிங்கை பார்த்துங்க. ஆக்சுவலி இது விஷயம் இல்லை, மேலேயே நீங்கள் பார்க்கிங் விடலாம். பேஸ்மெண்ட் பார்க்கிங்னு இருந்தால் இன்னும் ஆள் எதுவுமே வரல. பண்பாட்டு அரங்கத்துக்கெல்லாம் வரும்பொழுது உங்களுக்கு நிறைய வண்டிங்க காருங்கெல்லாம் நிறுத்துறதுக்கு உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பார்க்கிங் வசதியில்.
ஓகே வியூவர்ஸ், நம்ம இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு வந்து ரீச் பண்ணிட்டோம். வள்ளுவர் கோட்டம் 1976ஆம் ஆண்டு கலைஞரால துவக்கப்பட்டது. காலப்போக்கில் அது ரொம்பவே பழமையானதுனால உங்களுக்கு அதுக்கப்புறமா நம்மளோட தமிழக அரசு இந்த வள்ளுவர் கோட்டத்தை புனரமைப்புக்காக 80 கோடி செலவுல இப்போ ரொம்ப ரொம்ப அற்புதமா கட்டியிருக்காங்க. அதை பத்தி தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். இங்கிருந்து பார்க்கும்பொழுது உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு. அந்த திருவாரூர் தேர் வரைக்கும் நம்ம இங்கிருந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணி பார்க்கலாம். உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உள்ள என்ட்ரான உடனே பார்த்தீங்கன்னா அறம் பொருள் இன்பம் முன்னாடி ஒரு சூப்பரான ஃபவுண்டைன் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஃபேமிலியாகவும் வரலாம். அதே நேரத்தில் வேலை நிமித்தமாக நீங்கள் ஒரு இடத்துல நின்று ஒர்க் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கூட இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு வரலாம். நம்மளும் இந்த உலக பொதுமறையான வள்ளுவர் இடத்திற்கு வந்திருக்கோம். வள்ளுவர் கோட்டம் இப்போ எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க. இந்த இடத்த பார்க்கும்போது அப்படியே ஒரு அற்புதமான ஃபவுண்டைன் நம்ம ஃபாரின்ல எல்லாம் பார்க்குற மாதிரி உங்களுக்கு இங்கே இருக்கு. அதே நேரத்தில் இடது பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெஸ்டாரண்ட் அதுவும் அழகாக கொடுத்துருக்குறாங்க. அன்னம் உங்களுக்கு குரலங்காடின்னு ஒரு ஷாப் இருக்கு. அந்த ஷாப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருக்குறள் எல்லாமே உங்களுக்கு விற்பனை புத்தக நிலையமாக இருக்கு. உங்களுக்கு பாத்ரூம் டாய்லெட் வசதி எல்லாமே இங்கேயே உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இங்கே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகும்போது உங்களுக்கு குடிநீருக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே உங்களுக்கு பிளேசஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கிங் பிளேசஸ் நீங்கள் முதலே பார்த்துருப்பீங்க வண்டி விடும்போது. ரொம்ப ரொம்ப விசாலமான பார்க்கிங் பிளேஸும் இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்போ வாங்க இந்த வள்ளுவர் கோட்டம் மெயின் வள்ளுவன் அரங்கம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். ஏப்ரல் 15, 1976 இந்த வள்ளுவர் கோட்டம் முதன்முறையாக துவங்கப்பட்டது. இப்போ புனரமைப்பு செஞ்சு இங்கே அற்புதமாக தொடங்கியிருக்காங்க. வாங்க ஐயன் வள்ளுவர் அரங்கம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம்.
உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. உள்ளே ஒரு வரும்பொழுதே ரொம்ப காமாக இருக்குது, அமைதியாக இருக்குது. வாங்க பார்க்கலாம்.
Short commercial break.
இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வள்ளுவர் அரங்கத்தில் குறைஞ்சது அதிகமாகவே மக்கள் ரசித்து பார்க்கக்கூடிய வகையில் அற்புதமாக கட்டப்பட்டிருக்கு. இதை சுற்றி இருக்கிற இடங்களும் வந்து ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியரில் அற்புதமாக சூப்பராக இந்த வள்ளுவர் கோட்டத்தை புனரமைச்சிருக்காங்க. பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது இந்த திருவாரூர் தேர் தாங்க. பொதுவாக தேருனாலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மரத்தால் செய்யப்பட்டது பார்த்துருப்பீங்க. இது வந்து பாறைகளால் செய்யப்பட்ட ஒரு அற்புதமான திருவாரூர் தேர். வாங்க பார்க்கலாம். நீங்கள் பார்க்குற இந்த தேரில் அறன் வலியுறுத்தல், நீத்தூர் பெருமை, கடவுள் வாழ்த்து, கயமை, இரவு அச்சம், நல்குரவு, ஊடல் வேகை, புலவி, கேள்வி, கல்லாமை, குற்றம் கடிதல், கல்வி, இறைமாட்சி, பெண்வழிச்சேரல், இகல், பகைத்திறன் தெரிதல் 133ம் இங்கே உங்களுக்கு பதியப்பட்டிருக்கு. பார்க்க ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதுவும் இந்த பாறையிலான தேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. சிற்ப வேலைப்பாடுகள் எல்லாமே புனரமைப்பு செஞ்ச உடனே சிங்கங்கள்லாம் பார்த்தீங்கன்னா அற்புதமாக இருக்குது. புலால் மறுத்தல், அருள் உடைமை, புகழ், புறங்கூறாமை, குறிப்பு அறிதல், அற்புதமான பண்டைய கால தேருங்க. இரவு நேர மின்விளக்குகள்லாம் இப்போது ஆனாக தொடங்கியிருக்கு. வாங்க பார்க்கலாம். இங்கே மேலே ஒவ்வொரு திருக்குறளுக்கு உண்டான விளக்கமும் அதோட வரைபடமும் கொடுத்துருக்காங்க. ஆனால் இப்போதைக்கு அதை பூட்டி தான் வச்சுருக்காங்க. மக்கள் பார்வைக்கு அதை அனுமதிக்கப்படலைங்க. ரொம்ப நேரம் வாக்கிங் போயிட்டீங்கன்னா உட்காரத்துக்கு ஒரு நல்ல பிளேஸ். ஈவினிங் ஆக ஆக லைட்டிங்லாம் போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போது நைட் 7 o'clock மேலே இந்த வள்ளுவர் கோட்டம் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம் வாங்க.
கற்றதனாலாய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார்.
இங்கே உங்களுக்கு நிறைய ஸ்பேஸ் அவைலபிளாக இருக்குது. சேஃப்டி வைஸ் எல்லாமே பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. எனி ஃபயர் ஆச்சுன்னா உங்களுக்கு இங்கே ஃபயர் தீயணைப்பான் இருக்குது. அதே நேரத்தில் சுத்திகரிக்கப்பட்ட குடிநீரும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. முதல்ல இந்த வள்ளுவன் அரங்கத்தை நம்ம பார்த்துட்டோம். பின்னாடியே இருக்கிறது உங்களுக்கு இந்த திருவாரூர் தேர், அதையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் இந்த வள்ளுவர் கோட்டத்தில் முதல் மாடிக்கு தாங்க போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
திருக்குறள் அகர முகர எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு.
ஆ
கற்றவை நீருக்கு அழுக்கு தக.
ஆ ஆ
யார் யாருக்கு எப்படின்னா பொருள் மைப்பொருள் காண்பது அறிவு.
ஆ
வேற அவ்வளோதானா? எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
ராமகிருஷ்ணா சூசைபுரம்.
எத்தனை கிளாஸ், எத்தனாவது படிக்கிறீங்க?
ரெண்டு பேரும் ஃபோர்த்து, ஆறாவது, ஃபிஃப்த்து, நான் ஃபிஃப்த்து, நான் ஆறாவது, சிக்ஸ்த்து, சிக்ஸ்த்து, ரெண்டு பேரும்.
தனியாக வந்து
அவனுங்க ரெண்டு பேரும் ட்வின்ஸ் பார்த்தாலே தெரியுது.
வீடியோ உங்களுக்கு.
எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஓகே வியூவர்ஸ், வள்ளுவர் அரங்கத்துக்கு மேலே வரும்பொழுது உங்களுக்கு வலதுபுறமும் இடதுபுறமும் நிறைய ஸ்பேஸ் இருந்தது. நடுவில் ஒரு அற்புதமான திருவள்ளுவரோட ஓவியமும் வரையப்பட்டிருக்கு. முன்னாடி வரும்பொழுது உங்களுக்கு இந்த திருவாரூர் தேர் அற்புதமாக இருக்குது. சாதாரணமான தேர் மரத்தால் செய்யப்பட்டது. இது மாமல்லபுரத்தில் இருக்கிற பாறைகளால் செய்யப்பட்ட அற்புதமான ஒரு தேர். வாங்க உள்ளே போய் பார்க்கலாம்.
பண்பார்கண் கற்றல் மறந்தளித்தற்று.
ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இப்போது இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு வர்றதுக்கு டிக்கெட் ஃபேர்லாம் எதுவுமே போடலைங்க. பார்க்கிங் சார்ஜஸும் எதுவும் கிடையாது. ஓப்பனிங் செரமனி இன்னும் சின்ன சின்ன வேலைகள்லாம் நடக்கிறதுனால இப்போ நீங்கள் கரண்ட்டில் வரும்போது எதுவும் வாங்கலை. இன்னும் சிறிது நேரத்தில்
இசைமழையில் நனைய நீங்கள் தயாரா?
அப்படின்ற மாதிரி அற்புதமான ஃபவுண்டைன் லைட்டிங்ஸை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
லேசர் ஷோ ஆரம்பிக்கப்படுவதால் அன்பு கூர்ந்து அனைவரும் வந்து முன்புறமாக அமருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
ஒலிகள் அரைக்கூவல்களாய் வடிவம் பெற துவங்கிய காலம் தொட்டு கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த மொழி நங்கள். மொத்தம் 1330 குறள்களில் இப்பாரினை அளந்து இவ்வுலகிற்கு சூட்டியிருக்கும் மாட்சிக்குரிய மணிமகுடம்.
இந்த வள்ளுவர் கோட்டத்தில் உங்களுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஃபவுண்டைனுக்கு உண்டான டைமிங் பார்த்தீங்கன்னா 7 o'clock. 7 o'clockலேருந்து ஒரு 20 மினிட்ஸ் உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் இந்த லைட்டிங்ஸ் எல்லாமே நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது முடிச்சதுக்கு அப்புறமா இந்த தேர் பக்கம் வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த வள்ளுவர் கோட்டத்துக்கு உண்டான தேர் எப்படி உருவாச்சு, வள்ளுவரோட சிறப்பம்சங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு 10 மினிட்ஸ் வீடியோ இருக்குது. மொத்தத்தில் இந்த வள்ளுவர் கோட்டம் ரொம்பவே சூப்பராக இருந்தது. நீங்கள் ஃபுல்லாக வீடியோஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க. நீங்களும் ஃபேமிலியாக இங்கே வந்து என்ஜாய் பண்ணலாம். இந்த வள்ளுவர் கோட்டத்தோட டைமிங்னு பார்த்தீங்கன்னா இரவு முடியும் நேரம் 8 மணி.
இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்களுடைய Pebbles Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
வீழ்நாள் படா அமை நன்றாற்றின் அஃதொருவன் வாழ்நாள் வழிபடைக்குங் கல். எந்த நாளையும் வீணாக்காமல் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து அறம் செய்து வந்தால் அவன் செய்யும் அறமே அவனுக்கு மீண்டும் பிறவாத்தன்மையை கொடுக்கும்.
Pebbles Tamil.